அது மட்டுமல்லாமல் எமது இந்த மாணவர்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த அரசாங்கத்தின் கொடூரமான மிலேச்சத்தனமான செயற்பாட்டை வெளி உலகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதே எமது அவா. அதுபோன்று இந்த மாணவர்களுடைய அவர்களுடைய பெற்றோர் தமது பிள்ளைகளுடைய இழப்பை அவர்களுடைய மன ஆறுதலுக்காக அவர்கள் இந்த இடத்திலே தமது கண்ணீர் அஞ்சலியை செலுத்தக்கூடிய வகையிலே ஒரு கல்லறை அமைக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான நினைவு தூவி அமைத்து அவர்கள் வணக்கம் செலுத்துவதற்கு எம்மிடம் அதற்கான வலி இல்லை. எனவே புலம்பெயர் உறவுகள் மற்றும் தாயகத்திலே செயற்படுகின்ற தமிழ் தேசிய பற்றாளர்கள் இந்த மாணவர்களுடைய சுகாதார தொண்டர்களுடைய கல்லறை அமைப்பதற்கு தம்மால் இயன்ற உதவிகளை செய்து அவர்களுக்கான நினைவு தூவி அமைப்பதற்கு ஆதரவு தர வேண்டும். நான் துணுக்காய் பிரதேச சபை உறுப்பினர் சுயன்சன். 2007ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி ஐயன்கன்குளம் மருத்துவமனை நோயாளர் காவுவண்டி மீது நடாத்தப்பட்ட இலங்கை அரசாங்கம் மேற்கொண்ட கண்ணிவெடி தாக்குதலிலே கொல்லப்பட்ட பாடசாலை மாணவர்கள் மற்றும் சுகாதார தொண்டர்களுடைய 18ஆம் ஆண்டு நினைவு நாள் எதிர்வரும் கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் எமது இந்த மாணவர்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த அரசாங்கத்தின் கொடூரமான மிலேச்சத்தனமான செயற்பாட்டை வெளி உலகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதே எமது அவா. அதுபோன்று இந்த மாணவர்களுடைய அவர்களுடைய பெற்றோர் தமது பிள்ளைகளுடைய இழப்பை அவர்களுடைய மன ஆறுதலுக்காக அவர்கள் இந்த இடத்திலே தமது கண்ணீர் அஞ்சலியை செலுத்தக்கூடிய வகையிலே ஒரு கல்லறை அமைக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான நினைவு தூவி அமைத்து அவர்கள் வணக்கம் செலுத்துவதற்கு எம்மிடம் அதற்கான வலி இல்லை. கடந்த பல வருடங்களாக எனது வலுவை கொண்டு என்னால் இயன்ற வகையில் அவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வை ஏற்பாடு செய்து வருகின்றேன். எனவே புலம்பெயர் உறவுகள் மற்றும் தாயகத்திலே செயற்படுகின்ற தமிழ் தேசிய பற்றாளர்கள் இந்த மாணவர்களுடைய சுகாதார தொண்டர்களுடைய கல்லறை அமைப்பதற்கு தம்மால் இயன்ற உதவிகளை செய்து அவர்களுக்கான நினைவு தூவி அமைப்பதற்கு ஆதரவு தர வேண்டும். நாங்கள் பல தடவைகள் எமது தமிழ் அரசியல்வாதிகள் மற்றும் பல சமூக செயற்பாட்டாளர்களிடம் இந்த இவர்களுக்கான நினைவு தூவி அமைத்து இதனை சந்ததி கடத்த வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் பலரிடம் கோரிக்கை விடுத்திருந்தோம். ஆனால் இதனை யாரும் செவிமடுப்பதோ அல்லது இதற்கான ஆதரவு தருவதாகவோ தெரியவில்லை. எங்களுடைய இந்த இனத்தின் மீது இழைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கான நீதி தொடர்பாகவும் எந்த ஒரு தரப்பினரும் இவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு முன்வரவில்லை. எமது பிரதேசம் ஒரு பின்தங்கிய பிரதேசமாக இருப்பதனால் இந்த எமது மாணவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை வெளி உலகுக்கு கொண்டு செல்வதில் எமது தலைமைகள் பின்னிக்கின்றனவோ என்ற ஒரு சந்தேகம் நிலவுகின்றது. எனவே எது எவ்வாறாக இருந்தாலும் எமது மாணவர்களுக்கான சுகாதார தொண்டர்களுக்கான நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை நான் இந்த இடத்தில் முன்வைப்பதோடு, கடந்த எமது பிரதேச சபையின் அமர்வில் கூட இவர்களுக்கான கல்லறை அமைப்பது என்ற தீர்மானத்தை முன்வைத்து அதற்கான ஆதரவும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதுபோன்று இந்த மாணவர்கள் சுகாதார தொண்டர்களுடைய பெயர்களில் எமது ஐயங்கன்குளம் மற்றும் அவரவர் அந்தந்த சுகாதார தொண்டர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் வசித்த கிராம வீதிகளுக்கு அவர்களுடைய பெயரை வைப்பதென்று தீர்மானம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த 2024 25ஆம் ஆண்டும் இந்த மாணவர்களுக்கான நினைவஞ்சலியை என்னால் இயன்ற வகையில் ஏற்பாடு செய்து அவர்களுக்கான அஞ்சலி செலுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். எனவே அனைவரும் எந்தவித கட்சி பேதங்கள் மற்றும் ஏனைய காழ்ப்புணர்வுகளை களைந்து இந்த மாணவர்களுடைய அஞ்சலி நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும் என்று இருகரங்கூப்பி அனைவரையும் வேண்டி இந்த மாணவர்களுக்கும் சுகாதார தொண்டர்களுக்குமான நீதி பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நாங்கள் இதுக்குன்னு வந்தாங்க. அவன் வந்தால் அப்புறம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அவன் கொஞ்சம் லேட்டாக தான்.